அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த 1893வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக 6வது மாதம் 4ஆம் தேதி புதன்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டியிருக்கிறார். அவருக்கே மகிமையும் துதியும் ஸ்தோத்திரமும் உண்டாவதாக. தேவன் நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவார். நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். தொடர்ந்து இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், கடன் பிரச்சனைகளை சிக்கி தவிக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்காக ஜெபிக்க வேண்டும். இந்த புதிய மாதம் பிறந்து விட்டது, கொடுக்க வேண்டுமே, பண வசதி இல்லையே, என்ன செய்ய போகிறேன் யோசித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திலும் தேவன் அற்புதம் செய்யும்படியாய், வாங்கின கடனை திருப்பி கொடுக்கும்படியாய், கடனே இல்லாத ஒரு வாழ்க்கைக்கு நேரே செல்லும்படியாய் நாம் ஜெபிப்போம். தேவன் அற்புதங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 10வது வசனம். நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள். நம்முடைய வாழ்க்கையில நான் நல்ல காரியத்தை செஞ்சிருக்கிறேன், யாருக்கு தீமை செய்யல, அநேக நன்மைகள் தான் உதவிகளை தான் செய்து கொண்டு வரேன். ஆனா என் வாழ்க்கையில அநேக கஷ்டங்கள் வருது, இல்லாத பொல்லாதெல்லாம் என் மேல பழி சுமத்துறாங்க. நான் நல்ல காரியத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், ஆனா அவங்களோ என்னை தப்பான கண்ணோட்டத்தோட பார்க்காங்களேன்னு சொல்லி நீங்க யோசித்து கொண்டிருந்தா, இங்க சொல்லப்பட்டிருக்கிறது நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது என்று சொல்லி இயேசு கிறிஸ்து கூட மலை பிரசங்கத்தில் வசனத்தை சொன்னார். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில நன்மையை செய்ய தான் இந்த பூமிக்கு வந்தார். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் பரலோக ராஜ்யம் வர வேண்டும் என்று சொல்லி அவர் பரலோகத்தை விட்டு பிதாவின் சித்தத்தின்படி தேவ சித்தத்தை நிறைவேற்ற அந்த பூமிக்கு வந்து அநேக மக்களுக்கு நன்மை தான் செய்தார், நீதியை தான் செய்தார். ஆனால் இந்த மக்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவரை அநியாயக்காரராகவும், அது மாத்திரமல்ல ஒரு தீவிரவாதியை போலவும் அவரை இந்த உலகமானது ஒரு மாதிரி பார்த்தது, ஆனால் இயேசு நன்மையை மட்டும்தான் செய்தார். ஆகவேதான் சிலுவையில சொன்னார், தாங்கள் செய்கிறது இன்னதென்று இவர்கள் அறியாது இருக்கிறார்கள், பிதாவே இவர்களை மன்னியும் என்று சொல்லி சிலுவையில சொன்னார். உங்க வாழ்க்கையில கூட நான் எவ்வளவோ நன்மை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், ஆனா அவங்க எனக்கு தீமை தான் செய்யறாங்க. என்னுடைய வேலை ஸ்தலத்துல நல்லா தான் நான் வேலை செய்யறேன், என்னுடைய பிஸ்னஸை நல்லா தான் செய்யறேன், என்கிட்ட வேலை பார்க்குறவங்களுக்கு நான் நல்லா தான் வேலை கொடுக்குறேன், ஆனா என்ன அவங்க கஷ்டப்படுத்துறாங்கன்னு சொல்லி யோசித்து கொண்டிருந்தால் நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் சரியானதை தொடர்ந்து செய்யுங்கள். ஒருவேளை அவங்க நமக்கு தீமையை செஞ்சுட்டாங்கன்னு சொல்லி நம்மளும் தீமையை செய்வோம் என்று சொன்னால் பரலோக ராஜ்யம் நம்முடையதாய் மாறாது. நாம் நீதியை மாத்திரமே, நேர்மையானதை மாத்திரமே, சரியானதை மாத்திரமே செய்ய வேண்டும். அது மாத்திரமல்ல, வசனத்தின் நிமித்தம் நமக்கு சில துன்பங்கள் வரும். அதை சகித்து கொள்ளும் போது பரலோக ராஜ்யம் நம்முடையதாய் மாறும். வேதத்திலே 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, நீதி நிமித்தமாக நீங்கள் பாடுபட்டால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். நம்முடைய வாழ்க்கையில சரியானதை செய்து பாடுபடுவோம் என்று சொன்னால் நாம் பாக்கியவான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நம்முடைய தேசத்திலே ஒரிசா மாநிலத்திலே தேவனுடைய மிஷினரி ஊழியத்தை செய்த கிரகாம் ஸ்டெயினும் அவருடைய பிள்ளைகளும் கொல்லப்பட்ட சம்பவம் நாம் அறிந்தது ஒன்றே. அவர்கள் நீதி செய்யத்தான் இந்த உலகத்துக்கு வந்தார்கள், இயேசுவை பற்றி சொல்லதான் வந்தார்கள். அவர்களோ இந்த துன்பத்தை, இந்த உலகத்திலே துன்பத்தை அனுபவித்தார்கள். உங்க வாழ்க்கையில கூட பல நேரங்கள்ல இப்படிப்பட்ட சூழ்நிலை, தீய காரியங்கள் உங்கள் நோக்கி வரலாம். இயேசுவை மட்டும் நம்பி இருங்கள், வசனத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். இந்த கடைசி காலகட்டத்துல நாம் நீதி உள்ளதை செய்வோம். தேவன் நிச்சயம் நம்மளை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேளைக்காக ஜெபிக்கிறேன். இந்த புதிய நாளை கொடுத்திருக்கிறீர். இந்த புதிய நாளிலும் சரியானதை, உமக்கு பிரியமானதை இவர்கள் செய்ய உதவி செய்யுங்க. பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூர்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில பல அதிசயங்களை இந்த நாளிலே பார்க்க உதவி செய்யுங்க. கடன் பிரச்சனையெல்லாம் மாறட்டும் என்று ஜெபிக்கிறேன். கடனே இல்லாத வாழ்க்கைக்கு நேரே நடத்தி செல்வீராக. பண தேவைகள் சந்திக்கப்படுவதுதான் ஜெபிக்கிறேன். இவர்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளிலே கர்த்தர் ஒரு பெரிய காரியத்தை செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.